வணக்கம், வாழ்க வளமுடன். செய்தி சேனல்களை பார்க்கும் பழக்கம் உங்களுக்கு இருந்தால் ஒரு 2-3 வாரத்துக்குள்ளே நம்ம நிறையா என்கவுண்டர்ஸ் நியூஸ் பார்க்குறோம். குறிப்பாக அந்த ரவுடி கையில் துப்பாக்கி எடுத்தார், அதனால் நாங்கள் சுட்டுவிட்டோம் என்று சொல்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ இந்த கை துப்பாக்கி இன்னும் ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, இதை யார் கண்டுபிடிச்சிருப்பாங்க என்ன நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அதற்கான விடையை தேடும்போது கிமு 245இல் கிரேக்க நாட்டில் வாழ்ந்த டெசிபியஸ் என்னும் இன்ஜினியர் நீண்டதொரு வெண்கல குழாயில் பிஸ்டன் பொருத்தி ஒரு ஆயுதத்தை கண்டுபிடித்தார். பிஸ்டனை இழுத்து உண்டிவில் மாதிரி படீரென்று விட்டால் குழாயின் வாய்ப்பகுதியிலிருந்து உருளை குண்டுகள் விற்றென்று பறக்கும். அதுவே துப்பாக்கி ஐடியாவின் ஆரம்ப கட்டம். பிறகு கிபி 1300இல் அரேபியாவில் கன் பவுடரை உபயோகப்படுத்தி துப்பாக்கியை உபயோகப்படுத்துறதுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த கன் பவுடர் துப்பாக்கிகள் வந்தது. 1498இல் பூர்ஷ் என்கிற பிரெஞ்சு சயின்டிஸ்ட்டு அதை மேலும் இம்ப்ரூவ் செய்தார். துப்பாக்கியின் யுத்தத்தில் மட்டுமே முதன் முதலாக பயன்படுத்தப்பட்டன. லேட்டஸ்ட் துப்பாக்கிகளை முதலில் தயாரித்தவர்கள் ஜெர்மனியர்கள், கிபி 1840 வாக்கில். ஸோ அப்போ இந்த துப்பாக்கி கலாச்சாரம் கிமுலேயே ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம உண்டிகல்லையே அந்த காலத்தில் ஒரு இன்ஜினியரு டெக்னிக்கலாக செஞ்சு உள்ள பிஸ்டனை இழுத்து விட்டால் வெளியில் குண்டு பறக்கிற மாதிரி செஞ்சுருக்கிறார். ஸோ அங்கேருந்து ஆரம்பித்து கிபி 1300இல் கன் பவுடருங்கிறத ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1498இல் அது கொஞ்சம் மேலும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம பார்க்குறதெல்லாம் 1840லேயே வடிவமைக்கப்பட்டது ஜெர்மனியர்களாங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அப்போ இனிமேல் துப்பாக்கி தீபாவளிக்கு வாங்கி கொடுக்கும்போது கூட பேரப்பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லுங்கள், துப்பாக்கியோட வரலாறு இதுதான் அப்படின்னு சொல்லி. நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள், அதை அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.